ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா மதுரையில் naachiyars கடைக்கு தான் வந்திருக்கோம். naachiyars கடையில் இன்றைக்கி சாரீஸ் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஹேங்கர் சாரீஸ் கலெக்ஷன் தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல சிஃபான் ப்ராசஸ் சாரியும் காட்டன் ப்ராசஸ் சாரியும் பார்க்க போகிறோம். இதில் ஜரி பார்டர் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இது ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஹேங்கர் கலெக்ஷன் பார்த்திங்கன்னா எல்லாமே கலந்து தான் கொடுத்துருக்காங்க. காட்டன் ப்ராசோ, சிஃபான் ப்ராசோ. இப்போ நல்ல ஒரு நல்ல dark green with copper colour design அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சேரீ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அறுநூற்றி எழுபத்தஞ்சி. இது வந்து காட்டன் ப்ராசோ. இந்த க்ரீன் கலர் சேரீ வந்து பார்த்திங்கன்னா சிஃபான் ப்ராசோ கொடுத்துருக்காங்க. அதுலேயே நல்ல ஒரு லேவண்டர் கலர் அழகாக இருப்பாருங்களே. லேவண்டர் கலர் உங்களுக்கு நல்ல ஒரு காப்பர் கலர் ஃப்ளோரல் டிசைன் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராசஸ் ஏரியாவில் நீங்கள் டெய்லி வரைக்கும் உடுத்தலாம். இது எல்லாமே புது கலெக்ஷன் வந்திருக்கு. நல்ல ஒரு ரெட்டு வித் க்ரீன் நல்லா அழகாக இருப்பாருங்களேன். இந்த சேரீ ரேட்டு நானூறுரூவா. நல்ல மெரூனில் கொடுத்துருக்காங்க. இந்த மெரூன் கலர் சேரீ ரேட்டு ஐநூற்றி எழுபத்தஞ்சி. அதில் நான் சிஃபான் சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ப்ராசஸ் சேரீ உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க்கில் வச்சு நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு பிளாக் கலரில் பார்த்தீங்கன்னா பிங்க் ஜெரிமா ஒர்க் மாதிரி அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு நானூற்றி பதினஞ்சு. அதுலேயே லைட் பிங்க்கில் சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதோட ரேட்டு நானூற்றி பதினஞ்சு தான். ரெட்டில் உங்களுக்கு மெரூன் கலரில் பார்டர் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா அறநூறுவா. இந்த ரெட் கலர் சேரீயில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா ஃப்ளோரல் டிசைனில் உங்களுக்கு சேரீயோட பாட்டமில் நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த இங்கு ப்ளூ சேரீ வந்து பார்த்திங்கன்னா காட்டன் ப்ராசஸ் சேரீ ஐநூற்றி எழுபத்தஞ்சி. நல்ல ஒரு கிரே கலரில் பார்த்தீங்கன்னா சில்வர் ஜெரி ஒர்க் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. நானூற்றி பதினஞ்சு. இந்த க்ரீன் கலர் சேரீ ரேட்டு ஐநூற்றி எண்பது. நல்ல ஒரு ஆலிவ் க்ரீனில் அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த சேரீ ரேட்டு முந்நூற்றி எண்பது.
இதில் சிஃபான் பிராசோ சேரீ, இதில் நல்லா கீழே பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் ஸ்டோன் ஒர்க்கில் குட்டி ஸ்டோன் ஒர்க்கு அழகாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நியூ மாடலுங்கிறதுனால அதோட ரேட் வந்து எழுநூற்றி பதினஞ்சு. இதில் லைட் ப்ளூவில் பார்த்திங்கன்னா அழகாக கொடுத்துருக்காங்க. பெரிய பார்டரை கொடுத்து அதில் ஃப்ளோரல் டிசைன் மாதிரி நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்களேன். இந்த சேரீ ரேட்டு அறுநூற்றி இருபது. Light green with dark green border சூப்பராக இருப்பாருங்க, அறுநூற்றி இருபது. இந்த பிங்க் வித் எல்லோவில் நல்லா அழகாக இருந்தது. முந்திலெல்லாம் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதே டிசைனில் உங்களுக்கு இங்கு ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. இந்த சேரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு கலரில் ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்காங்க. இந்த ப்ளூ வித் பிங்க் கலர் சேரீ ரேட்டு அறுநூற்றி எழுபத்தஞ்சி. இந்த எல்லோ கலர் சேலை நல்லா பெரிய பார்டரா ஜரி பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க, அறுநூற்றி எழுபத்தஞ்சி. இந்த சிஃபான் பிராசோ சேரீலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேஸ் பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க ஸ்டோன் ஒர்க் வச்சு. ஒரு ப்ளூ கலரில் ஒரு சேரீ அந்த டிசைனில் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுலேயே உங்களுக்கு கிரே கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரௌன் கலர் சேரீ ரேட்டு எழுநூற்றி எண்பத்தஞ்சு. இந்த ப்ளூ கலர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருப்பாருங்களேன். இந்த சேரீ ரேட்டு நானூற்றி முப்பது. இந்த brown with blue colour border அழகாக கொடுத்துருக்காங்க, அறுநூற்றி எழுபத்தஞ்சி.
இதில் ரெண்டு சேரீ நம்மளுக்காக பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். ரெட்டு வித் எல்லோவில் நல்லா பெரிய பார்டர் அழகாக கொடுத்துருக்காங்க. சிஃபான் பிராசோ சேரீ முந்தியில் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த எல்லோ கலர் பார்டரில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ளோரல் டிசைன் அட்டகாசமாக கொடுத்துருக்காங்க. இதுதான் ப்ளவுஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா கோல்டு கலரில் உங்களுக்கு இந்த பிரிண்டட் டிசைன் மாதிரி நல்லா ப்ளவுஸில் அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த பிரிண்டட் டிசைன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரிண்ட்டு, உங்களுக்கு மாவு பிரிண்ட்டுனா தான் உங்களுக்கு தண்ணியில் போடும்போது போகும். இது வந்து போகாது, நல்லா அப்படியே இருக்கும். எத்தனை தடவை வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு அந்த பிரிண்டட் டிசைன் அப்படியே இருக்கும். இந்த ப்ளூ கலர் சேரீ பிரித்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பார்டரில் நல்லா அழகாக டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தி டிசைனு, இது வந்து ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சேரீயோட பாட்டம் ஃபுல்லாகவே இந்த டிசைன் தான் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அடுத்து சாரீஸ் கலெக்ஷன்லாம் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கணும், மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு ஒன்றுக்கு ஒன்றா வரும்.